இதில் ஃபயரு மயிறு ஒன்று தான் குறைச்சல் இல்லை. அந்த கேமராவை பிடிச்சவன் அதே டைரக்ஷனில் வச்சுருந்துருக்கலாம். திருப்பாதே திருப்பாதே திருப்பாதுன்னா திருப்பிட்டேன், முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி பண்ணுறது தான் சார் வெறுப்பாக இருக்குது. ஆனால் ஏன் அது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது? ஆறு அறிவு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அது புரியும். இவங்க புரிஞ்சு புரியாத மாதிரி நடிக்கிறாங்களா, இல்லை உண்மையிலே இவங்களுக்கு புரியலையா? அதாவது சந்தோஷமாக இருக்கிறது வேற, சாடிஸ்டாக இருக்கிறது வேற. நினச்சி பாருங்களேன். இது அதாவது ஒரு எலெக்ஷனு ஓகே, எல்லாம் புரியுது தெரியுது, ஒரு எனர்ஜெட்டிக்காக கொண்டு போகணும், அந்த இதுக்கு கேரக்டருக்கு உள்ளேயே போகணும். ஏன்னா இது வந்து ராமன் முதல்ல இது யாருன்னு சொல்லிடுறேன். இவங்க பேர் madhavi latha, hyderabad இல் ஒரு கேண்டிடேட், பாஜகவுடைய ஒரு கேண்டிடேட், எம்பி கேண்டிடேட்டு. hyderabad இல் வந்து ஓவைசி இருக்கார் இல்லையா, அவர் வந்து நாற்பது வருஷமாக இருக்காப்புல. நாற்பது வருஷமாக அவங்க தான் அதை வச்சுக்கிறாங்க அப்படி தான் சொல்லணும். hyderabad அவங்க தான் என்ன வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படி தான் சொல்லணும். அவங்கள்ட்டேருந்து அந்த hyderabad ஐ மீட்கிறதுக்கு ஏகப்பட்ட போராட்டங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தப்பு இல்லை, தாராளமாக பண்ணலாம் ஒருத்தர். ஏன்னா அது மக்கள் மாற்றி போடுறது தானே. ஆனால் அது எந்த விதத்தில் அவங்க நம்ம மாற்ற நினைக்கிறோன்றது ஒன்று இருக்கு இல்லையா? பாபர் மசூதி நடந்தது முடிஞ்சு போச்சு, அந்த வேலையே முடிஞ்சு போச்சு. இப்போ அதை எல்லாரும் மறந்துட்டாங்க. அதை வந்து அயோத்தியா ராமர் கோயிலாகவே ஆக்கியாச்சு. தப்பு இல்லை, சந்தோஷம். ஒரு வழியாக ஒரு பிரச்சனைக்கு முடிவு வந்துருச்சு. ஆனால் ஒன்று முடிஞ்சிச்சுன்னு சொல்லி அத்தோட முடிச்சிடாம அடுத்தடுத்து இன்னொன்று அங்கங்கே கலப்பணும்னு பார்க்குறாங்க. பார்த்தீங்களா? எதை வச்சு தூண்டுறீங்க? அது ராமநவமி அன்னைக்கு ஒரு ஊர் முதல்ல இவங்களோட அந்த இதை சொல்லிடுறேன். எவ்வளோ மேலே இருக்கிறவங்க அந்த வேலையை பார்க்குறாங்கன்னு பார்த்தா கீழே இருக்கிறவன் பார்க்கலாம். ஒன்றும் தெரியாதவன், டெய்லி குடிக்கிறவன், இல்லை இதில் ஊறி போனவன், வேற எதுவுமே தெரியாத படிக்காதவன் இந்த வேலையை பார்க்கலாம். ஆனால் இவங்க யார் தெரியுமா? ஒரு டாக்டர், டாக்டர் விரிஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே hyderabad இல் இருக்க ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு மேனே ஹெட்டு சிஇஓ மாதிரி அவங்க. இது இல்லாமல் வந்து பரதநாட்டிய கலைஞர் வேறு, நல்ல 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 ஒரு டான்ஸர், சொற்பொழிவாளர், அதான் மத சொற்பொழிவாளர், எல்லாம் okay, everything is fine. தாராளமாக வந்து உங்களுக்கு என்ன தோணுது. அது இல்லாமல் அந்த ஏரியாவில் ஆக்சுவலி hyderabad இல் முஸ்லீம்ஸ் ஜாஸ்தி. அந்த முஸ்லீம்கள்லேயே மரியாதை உள்ளவங்க, அவங்களும் மதிக்கக்கூடிய ஒரு அளவில் தான் இருக்காங்க. அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் பாருங்க, அந்த கூட்டத்தில் ராமநவமி கூட்டத்தில் ஜாலியாக போகிறாங்க. முதல்ல அதுக்கு பர்மிஷன் கொடுக்கல, பட் இருந்தாலும் அந்த பர்மிஷனை மீறி அவங்க போயிருக்காங்க. அப்போயும் அந்த பர்மிஷனுக்கு எப்படி சொல்லி இழுத்துருக்காங்க? அதாவது இந்த இது இவங்க வந்து சொல்லலை, நான் அந்த வில்லை விட்டது, அந்த மசூதியை பார்த்து அம்பு விட்டது, வில்லை எடுத்து அம்பு விட்டது, இதெல்லாம் வந்து வேணும்னு பண்ணல அப்படின்னு இவங்க சொல்லலாம். ஆனால் அந்த ராம நவமிக்கு அவங்க வந்து கொடுக்காம, அந்த ஊர்வலத்தை நீ ஏன் கொடுக்க மாட்டேன்னா அந்த எலெக்ஷனை பேஸ் பண்ணி ஏதோ சொல்லியிருக்காங்க, ரொம்ப பக்கத்தில் நெருங்கி இருக்கு அதனால வேண்டாம். ஆனால் அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இல்லைங்க எப்படிங்க நீங்கள் கொடுக்காம போச்சு, ஏண்டா ரம்ஜானுக்கெல்லாம் கொடுப்பீங்க எங்களுக்கு கொடுக்க மாட்டீங்களா?
பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் இருக்கிறதுக்கும் ஒரு நாலு நாளைக்கு அப்புறம் இருக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதை அங்கே இழுக்கிறாங்க. அதை அதுக்கு கொடுக்க எனக்கு கொடுக்க மாட்டேல. இங்கேயே அந்த புத்தி எப்படி வேலை செய்யுது பாருங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, நான் அதெல்லாம் வந்து வேணும்னா ஒன்றும் பண்ணலைங்க, அதெல்லாம் சும்மா ஏதோ நார்மலாக எடுத்து அப்படியே நான் அபிநயம் பிடிச்சேன். ஏன் அபிநயம் அங்கே பக்கத்தில் இருக்க என் மூக்கில் விடுறது, இல்லை உங்கள் டிரைவர் ஓட்டிகிட்டு இருக்காங்க அவனுக்கு விடுறது, இல்லையா மேலே வாகனத்தை நோக்கி விடுறது. கரெக்டாக அதை பிடிச்சி அப்படி விடுறாங்க அழகாக. அந்த கூட்டத்தை உற்சாகப்படுத்துறதுக்கு எனக்கு தெரிஞ்சு இன்டென்ஷனே இல்லாமல் கூட இருக்கலாம்ப்பா. ஆனால் அந்த கூட்டத்தை உற்சாகப்படுத்துறதுக்கு அவங்க கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்தையும் பண்ணிட்டு என்ன பண்ணியிருக்கணும்? உண்மையிலேயே நியாயமாக என்ன பண்ணியிருக்கணும்? இல்லைப்பா முடியாது, நான் அப்படி தான் பண்ணேன், நான் ரா நான் என்னையே ராமரா உள்ளுக்குள்ளே ராமர் ஆவி பூந்துச்சு. விஜய் டிவி ராமர், அயோத்தி ராமர், அவர் ஆவி பூந்துச்சு. டப்புன்னு மசூதியை பார்த்தோன்னே எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நானாக வந்து பூரா வந்து இதுவாகிட்டேன், பரவச நிலைக்கு போயிட்டேன். சொல்ல வேண்டியதானே. அப்போ அந்த இதில் என்ன மன்னிப்பு கேட்குறாங்க. யாருடைய ஃபீலிங்கையாவது ஹர்ட் பண்ணியிருந்தா ஹர்ட் பண்ணியிருந்தா பண்ணலைன்றீங்களா? இல்லை ஒரு மருத்துவருக்கு மனநலம் சரியில்லை அப்படின்னு நினச்சி நம்ம போயிட முடியுமா? இல்லை, முடியாது, வாய்ப்பே கிடையாது. இட்ஸ் அதான் அந்த ரூட் அப்படித்தான். வெளியில் டெக்கரேஷன் எப்படி வேணாலும் இருக்கலாம், டிசைன் டிசைனாக இருக்கலாம், ஆனால் அந்த ரூட் அங்கேருந்து தான் வருது. தயவு செய்து கலப்பாதீங்க. அப்படி வெறுப்பை விதைச்சு தான் நீங்கள் வந்து அதுலேருந்து முளைச்சு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது ரொம்ப தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பு. இதனால தான் இவங்களுக்கு உங்களை பிடிக்க மாட்டேங்குது. இதையெல்லாம் விட்டுட்டு வெளியில் வாங்க, உடச்சிட்டு வெளியில் வாங்க. செத்து அதாவது போன கதையே பேசாமல் வரப்போகிற கதையை பேசுங்க, நடக்க போகிறத பேசுங்க. அதுக்கப்புறம் வந்து மக்கள் உங்கள் பின்னாடி வர்றாங்களா இல்லையான்னு பாருங்க. பாருங்க, ஒரு மனுஷன் எவ்வளோ ஏரியாவில் எவ்வளோ நல்லவனாக இருந்தாலும் அந்த மனுஷனோட இமேஜ் அப்படியே திருப்பி போட்டுறாங்க பாருங்களேன். எதனால? இத்தனை நாள் வரைக்கும் இல்லை. இன்ஃபேக்ட் இவங்களை அந்த கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ணும்போது கூட அவங்க bjp ஜாயினே பண்ணலையா. ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஓவர் ஐயா அனௌன்ஸ் பண்ணுற ஓவர் நைட்டில் ஆள் வந்து ஆல் ஓவர் இந்தியா பாப்புலர். யார் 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 யாருன்னு தேட அதுக்கப்புறம் தேட ஆரம்பித்தாங்க. ஒரு குஷியில் பண்ண வேண்டியதாங்க. அது உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கிறது எல்லாருக்கும் இருக்கணும். ஒருத்தன் அழுதுகிட்டு இருக்கும்போது நாம் அவனை பார்த்து கை தட்டி சிரிச்சுட்டு இருந்தோம் வைங்களேன், அதை விட கொடுமை. நம்ம என்ன படித்து என்னங்க புண்ணியம், எவ்வளோ பெரிய இடத்துலேருந்து என்னங்க புண்ணியம், ஒரு இளவுக்கு ஆகாதுங்க, சுத்த வேஸ்ட்டு, சாணிக்கு சமானம்.